Bangladesh பிரதான மந்திரி shekhasina ராஜினாமா செய்திருக்கிறார். கடந்த சில நாட்களாக இடஒதுக்கீடு சம்பந்தமாக ஆரம்பமான பிரச்சனைகளும் கலவரங்களும் நடந்து கொண்டே இருந்தன. சிக்ஸ் ஓ கிளாக் கூட அது பற்றி பேசாமல் இருந்தது. ஒரு நாடு பிரச்சனையில் இருக்கும்போது அதை பற்றி அதிகம் விமர்சனம் செய்ய வேண்டாம் என்றும் அதை தேவையில்லாமல் விமர்சிக்க வேண்டாம் என்பதிலும் மௌனம் காத்தது. தற்போது பிரதான மந்திரியின் ராஜினாமா வரை அது சென்றிருப்பது சிந்திக்க வைக்கிறது. அதிலும் இது முக்கியத்துவம் பெறுவது அவர் நாட்டிலிருந்தே வெளியேறிவிட்டார் அல்லது வெளியேற்றப்பட்டார் என்று சொல்கிறார்கள். என்ன நடந்தது? கடந்த சில நாட்களாக நடந்த போராட்டம் கலவரமாக மாறியதும் பின் பிரதான மந்திரியின் ராஜினாமா கேட்டு போராடும் கலவரமாக அது உச்சம் பெற்றதோடு பிரதான மந்திரி shekhasina அவர்கள் ராஜினாமா செய்தார். ராஜினாமா செய்ததோடு தனது சகோதரியுடன் இராணுவ ஹெலிகாப்டரில் ஏறி அவர் நாட்டை விட்டே வெளியேறிவிட்டார் என்றும் கூறப்படுகிறது. அதற்காக இராணுவம் சில நிமிடங்கள் அனுமதித்திருந்தது என்றும் அதற்குள் வெளியேற வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் அவர்களுக்கு ஏற்பட்டது என்றும் சொல்கிறார்கள். இது செய்திகள் பலவாறு பல வகைகளில் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. அவர் இந்தியாவில் அடைக்கலம் தேடினார் என்றும் பங்களாதேஷ் பத்திரிகைகள் கூறுகின்றன. ஆனால் இந்திய தரப்பு எதுவும் சொல்லாமல் மௌனம் காக்கிறது என்று சொல்லும்போது என்ன நடந்தது? பங்களாதேஷ் பிரதான மந்திரி கடந்த ஜனவரியில் மிக அதிக பலத்துடன் தான் ஆட்சிக்கு வந்தார். பெரிய வெற்றி வாகை சூடினார். இப்போது அவர் ராஜினாமா செய்ய வேண்டிய நிலைமை ஏன் வந்தது? என்ன பிரச்சனை என்பதுதான் கேள்வி. அதானது இதில் உள்குத்துக்களை பேசுவதற்கு முன்பு வெளிப்படையான சில விஷயங்களை நாம் பார்ப்போம். பங்களாதேஷ் கிழக்கு பாகிஸ்தான் என்ற வகையில் பாகிஸ்தான் தனது கீழ் வைத்திருந்த போது தனி நாடாக மாற வேண்டி பல போராட்டங்கள் வெடித்தன. அந்த போராட்டங்களில் ஈடுபட்ட சுதந்திர போராட்ட வீரர்களின் குடும்பங்களுக்கு முப்பது சதவீத இடஒதுக்கீடு அரசு வேலையில் கட்டாயம் என்ற சட்டம் கொண்டு வந்ததுதான் பிரச்சனையின் ஆரம்பமாக சொல்கிறார்கள். அதுதான் பிரச்சனைக்கு துவக்கம் போட்டதாக சொல்லப்படுகிறது. இடஒதுக்கீடு நாட்டின் ஒரு பெரிய அளவு மக்கள் தொகையை மிகவும் கோபப்படுத்தியது. குறிப்பாக shekhasina அவர்களின் எதிர்கட்சியை ரொம்பவே கோபமூட்டியிருக்கிறது. இது பெரிய அளவிலான போராட்டங்களுக்கு காரணமானது. இந்த போராட்டங்கள் மெதுவாக மெதுவாக கலவரமாக உருமாறியது அல்லது மிக விரைவாக கலவரமாக உருமாறியது. கலவரத்தை அடக்க பிரதான மந்திரி shekhasina அவர்கள் இராணுவத்தை இறக்கினார்கள். இராணுவத்திற்கும் மக்களுக்குமான மோதலில் மரணத்தின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே போனது. ஆளுங்கட்சியான அவாமி லீகின் தொண்டர்களும் போராட்ட மாணவர்களும் இடையேயான மோதல் வலுப்பெற்றது. இது மரணத்தின் எண்ணிக்கையை மேலும் மேலும் கூட்டிக் கொண்டே சென்றது. சுமார் முன்னூறுக்கும் மேல் கொல்லப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. கலவரத்தினால் நாடு முழுவதும் பெரிய இழப்புகளும் அழிப்புகளும் நடந்தன. வாகனங்கள் கட்டிடங்களில் தீ வைப்பது, பொதுத்துறை நிறுவனங்கள் சூறையாடுவது என்று ஒன்றுக்கொன்று வெட்டியும் குத்தியும் தங்களுக்குள்ளேயே அடித்துக்கொண்டு இறப்பின் எண்ணிக்கையை கூட்டிக் கொண்டே போனார்கள் கலவரக்காரர்கள். கட்டுப்பாட்டை மீறி நிலைமை சென்றபோது உச்சநீதிமன்றம் தலையிட்டு புதிய இடஒதுக்கீடு சட்டத்தை ரத்து செய்தது. அதை முப்பதிலிருந்து ஐந்து சதவீதமாக மாற்றியது என்றும் சொல்கிறார்கள். கலவரம் இதோடு ஓயும் என்று எதிர்பார்த்தார்கள். கலவரம் சற்று தணிந்தது போல் தோன்றினாலும் திடீரென்று கலவரம் மீண்டும் வேகம் எடுத்தது. ஆனால் கலவரம் ஏன் வேகம் எடுத்தது என்ற சந்தேகம் இன்னும் வலுக்கிறது. அடுத்து அவர்கள் வைத்த டிமாண்ட் என்னவென்றால், பிரதான மந்திரி shekhasina அவர்கள் ராஜினாமா செய்தேதான் ஆக வேண்டும், ராஜினாமா செய்யும் வரை போராட்டம் ஓய்வதில்லை என்றும் அதுவரை வரிகள் யாரும் செலுத்தக்கூடாது என்றும் பல போலீஸ் தலையிடக்கூடாது, இராணுவம் வெளியே வரக்கூடாது, எந்த அரசியல் அமைப்புகளும் இதை தடுக்கக்கூடாது போன்ற பல நிபந்தனைகளை அவர்கள் முன்வைத்தார்கள். இதில் பல இயக்கங்கள் செயல்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. உலகிலேயே ஆளும் அரசுக்கு இப்படி சில நிபந்தனைகளை விதித்து அரசு எந்திரத்தை இப்படி கட்டி போட்டு இப்படி ஆட்சியையே மாற்றி அமைக்க சில இயக்கங்களால் முடிந்திருக்கிறது என்றால் இது முதல் முறையாக என்றும் அரசியல் நோக்கர்கள் சொல்கிறார்கள். இதற்குள் ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதை யாரும் பொருட்படுத்தவில்லை. இன்டர்நெட் தடை செய்யப்பட்டது. ஆனால் இருந்தும் எந்த பாதிப்பும் இந்த போராட்டங்களுக்கு வரவில்லை. போராட்டம் கட்டுக்குள் வராமல் மீறிக்கொண்டே போனது என்பதுதான் உண்மை. தொடர்ந்து இராணுவம் எங்களுக்கு ஒரு அளவுக்கு மேல் எதுவும் செய்ய முடியாது, நாங்கள் போராட்டக்காரர்களுடன், அதாவது மக்களுடன் தான் என்றும் கூறியதுதான் ஷேக் ஹசீனாவை தளர்த்திவிட்டது. ஒரு அளவுக்கு மேல் ஒன்றும் செய்ய முடியாது என்று தெரிவித்ததாகவும் தகவல்கள் கசிகிறது. இதைத் தொடர்ந்து shekhasina பின்விளைவு எப்படி இருக்கக்கூடும் என்று ஊகித்தாரோ அல்லது இராணுவம் அவருக்கு வாய்ப்பளித்து நேரம் ஒதுக்கியதோ என்னமோ, தன் சகோதரி ஷேக் ரெஹனாவுடன் shekhasina அவர்கள் நாட்டை விட்டு இராணுவ ஹெலிகாப்டரில் வெளியேறி இந்தியாவில் தஞ்சம் புகுந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. பங்களாதேஷ் பத்திரிகைகள் சொல்வது அவர் இந்தியாவின் மேற்கு வங்கத்தில் இராணுவ ஹெலிகாப்டரில் சென்றார் என்றும் கூறுகிறார்கள். அதே நேரத்தில் உத்தரப்பிரதேசத்தில் வந்ததாகவும் செய்திகள் கசிகின்றன. இந்தியாவில் தஞ்சம் புகுந்தார் என்பது உறுதியாக பங்களாதேஷ் பத்திரிகைகள் சொல்கிறது. இந்தியாவோ இதற்கு எந்த கருத்தும் இதுவரையும் சொல்லவில்லை. அவர் மேற்கு வங்கத்தில் வந்தார் என்று சர்வதேச ஊடகங்களும் சொல்கின்றன. ஆனால் இராணுவ தலைமை கொஞ்ச நேரத்தில் மக்களோடு பேசுவார் என்றும் தற்காலிக அரசு அமைக்கப்படும் என்றும் இராணுவ தலைமை கூறுகிறது. பங்களாதேஷில் இராணுவ புரட்சி ஏற்பட வாய்ப்புகளே இல்லை என்று கூறும்போது இராணுவ தலைமைகள் எல்லாம் பிரதமர் shekhasina அவர்களின் நலம் விரும்பிகளாக இருந்தார்கள் என்று சொல்லும் போதும், அதோடு பங்களாதேஷ் இராணுவம் ஆட்சி அமைப்பிலிருந்தும் ஆட்சி அதிகாரத்திலிருந்தும் விலகித்தான் எப்போதும் நிற்கும் என்பதாலும் அங்கு இராணுவ புரட்சி ஏற்பட வாய்ப்பே இல்லை என்றும் சொல்கிறார்கள். ஆனாலும் எதுவும் சொல்ல முடியாதும் என்று சொல்லி வைக்கிறார்கள். இராணுவம் எதிர்கட்சிகளின் வலையில் வீழ்ந்திருக்குமோ என்ற கேள்வி எழுப்புகிறார்கள். போராட்டங்கள் எப்படி கட்டுப்படுத்த முடியாமல் வலுப்பெற்றது என்ற கேள்வியும் எழுப்புகிறார்கள். அப்போதுதான் சிலவற்றை குறிப்பிடுகிறார்கள். இதன் பின்னால் சீனா பாகிஸ்தான்கள் கரங்கள் இருக்கக்கூடுமோ என்ற சந்தேகங்களை எழுப்புகிறார்கள். இந்த கேள்வியும் வலுப்பெறுகிறது. அதற்கான காரணத்தையும் சொல்கிறார்கள். சமீபத்தில் பங்களாதேஷின் மோங்லா துறைமுகத்தை கையாளும் உரிமையை இந்தியாவிற்கு கொடுப்பதாக பங்களாதேஷ் அரசு எடுத்த நடவடிக்கை சீனா மற்றும் பாகிஸ்தானை மிகவும் கோபத்துக்குள்ளாக்கியிருந்தது என்பதும் நிதர்சனம். அதன் எதிரொலியாக பங்களாதேஷில் ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்க சீனாவின் கருத்த கரங்கள் இருக்குமோ என்ற ஒரு சந்தேகங்கள், சில ஊகங்கள் அரசியல் நோக்கர்கள் வைக்கிறார்கள். இந்த சந்தேகங்கள் கேள்வியாக எப்போதும் எழுகிறது. அன்று துறைமுகம் பற்றி செய்தி வெளியிட்ட சீன பத்திரிகைகள் இது சீனாவுக்கு ஏற்பட்ட அடி என்றும், இந்தியா சீனாவை மிஞ்சியது என்றும், இந்தியாவின் ஆளுமை அதிகரித்துக் கொண்டே சீனாவை விட செல்கிறது என்றும் செய்தி வெளியிட்ட சீன பத்திரிகைகள் சூசகமாக ஒன்றை தெரிவித்திருந்தது. என்னவெனில், சீக்கிரம் இந்த நிலைமை மாறவும் கூடும் என்றும் சொல்லி வைத்திருந்தது. அதுதான் இப்போது சந்தேகங்களை கிளப்புகிறது. ஆனால் எந்த ஆதாரங்களும் இல்லை என்பதால், நாம் ஊகங்களை வைத்துத்தான் இது அனைத்தும் சொல்லப்படுகிறது என்பதாலும் இதை இதை எதையுமே அறுதியிட்டு உறுதியாக கூற முடியாது என்பதுதான் உண்மை. பங்களாதேஷின் பிரதமராக இருந்த shekhasina அவர்கள் இந்தியாவுடனும் அமெரிக்காவுடனும் நல்லுறவு பேணிக் கொண்டிருந்தார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். பொருளாதார ரீதியாக நாட்டை முன்னேற்ற பல முயற்சிகளும் முன்னெடுத்திருந்தார். நான்கு முறை பிரதமராக இருந்தவர் என்பதும் இதுவே ஒரு பெரிய சாதனை என்றும் சொல்லப்படுகிறது உலக அளவில். சிறந்த நிர்வாகி என்று பெயரெடுத்தவர். தற்போது அவர் ராஜினாமா செய்திருப்பதும் அவருடைய கட்சியான அவாமி லீக் ஆட்சியை இழந்திருப்பதும் இந்தியாவிற்கு எல்லை பங்கிடும் அயல்நாடு என்ற வகையில் இந்தியாவிற்கு அது நல்லதல்ல. ஏனென்றால் இந்தியாவுடன் நல்லுறவு பேணுவதற்கு எப்போதுமே ஆவல் காட்டிய ஆட்சியாளர் மட்டுமல்ல, இந்தியாவின் வளர்ச்சியில் சேர்ந்து கொண்டு தாங்களும் வளர முற்பட்டவர். அவாமி லீக் என்ற ஷேக் ஹசீனாவின் கட்சியை ஆட்சியை தொடரவும் வாய்ப்பிருப்பதாகவும் அவை இராணுவத்துடன் சேர்ந்து தற்காலிக அரசை அமைப்பதற்கு வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்தியாவும் சும்மா இருக்காது. இந்தியாவின் புலனாய்வும் உளவு அமைப்புகளும் நிலவரத்தை கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. பங்களாதேஷ் இராணுவத்துடன் இந்தியாவுக்கு நல்ல உறவும் தொடர்பும் உண்டு என்பதால் அங்கு என்ன நடக்கிறது என்பதை பொறுமையாக வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. இந்தியா பங்களாதேஷ் எல்லையில் இந்தியாவின் எல்லைப்படைகளை இந்தியா எச்சரிக்கையுடன் இருக்கும்படி அறிவுறுத்தியிருக்கிறது. பங்களாதேஷ் ஏற்படும் அரசியல் மாற்றங்களையும் சூழலையும் காரணமாக்கி இந்தியாவிற்குள் அகதிகளாக குடியேறும் வாய்ப்பு அதிகம் உள்ளதால் அதை தடுக்கும் பொருட்டு எல்லைப்படைகள் அனைத்தும் உஷார்படுத்தப்பட்டுள்ளன. இந்தியாவுடன் எல்லை பங்கிடும் நாலாயிரத்தி தொன்னூற்றி ஆறு கிலோமீட்டர் தூரத்தையும் இந்தியா மிக உன்னிப்பாக கவனிக்கிறது. அங்கு சிறப்பு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரச்சனை வலுப்பெறுவதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது ஜூலை பதினான்காம் தேதி பிரதான மந்திரி shekhasina அவர்கள் பேசிய ஒரு பேச்சுதான். அதானது, இடஒதுக்கீடு என்பது சுதந்திர போராட்ட வீரர்களின் வாரிசுக்காக அல்லாமல் ரசாக்கர்களின் வாரிசுகளுக்காக நாம் இடஒதுக்கீடு அளிக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வியை முன்வைத்ததுதான் பெரிய பிரச்சனையாக வெடிக்க ஆரம்பித்தது. இது மாணவர்களிடையே பெரும் போராட்டத்தை தீவிரப்படுத்தியது. அது என்ன ரசாக்கர் என்று பார்த்தால், சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் பாகிஸ்தான் இராணுவத்தோடு சேர்ந்து உள்நாட்டு மக்களை காட்டிக் கொடுத்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற மூன்று இயக்கங்கள், ரசாக்கர், அல்பாதர், அல்ஷாமா என்ற மூன்று இயக்கங்கள். இந்த மூன்று இயக்கங்கள் சார்ந்த பெயர்களை சொன்னாலேயே ஒரு அவமானமாக கருதுகிறார்கள் பங்களாதேஷ் மக்கள். அப்படி இருக்கும்போது இந்த ரசாக்கர்களுக்கு வாரிசுகளுக்காக கொடுக்க வேண்டும் என்று கேட்டபோது நாட்டின் நலன் கருதி நாட்டின் எதிர்கால நன்மைக்காக போராடும் எங்களை பார்த்து தேச துரோகிகள் என்று சொன்னீர்களா என்ற கேள்வியுடன் தான் போராட்டத்தை கலவரமாக மாற்றினார்கள் என்றும் சொல்கிறார்கள். ஆக என்ன இருந்தாலும் நிலைமை படு மோசமாக இருக்கிறது. பிரதான மந்திரியை ராஜினாமா செய்யும் அளவுக்கு சென்றிருக்கிறது. என்ன ஆனாலும் நிலைமை சுமூகமாக இல்லை என்பது தெள்ளத் தெளிவாகிறது. இதற்கு பின்னால் பின்னும் பல கருத்துக்களை சொல்கிறார்கள். எனவே ஆதாரம் இல்லாமல் பல கருத்துக்களை சொல்வது நல்லதல்ல என்பதால் தவிர்க்கிறோம். ஸ்திரத்தன்மையற்ற ஒரு அரசு அமைவது ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கோ நாட்டின் முன்னேற்றத்திற்கோ ஆட்சிக்கோ நல்லதல்ல. முதலீடுகள் பின்னெடுக்கப்படும், நாட்டின் வளர்ச்சி பாதிக்கப்படும். முதலீடு செய்வதற்கு புதிதாக யாரும் வரமாட்டார்கள், மக்கள் அவதிக்குள்ளாவார்கள். இதை மக்கள் புரிந்து கொண்டால் நல்லது.